வாங்க கண்ணுங்களா, அடுத்து ஒரு ஈஸியான கோலம். இது ஃபெஸ்டிவல் கோலம்னே சொல்லலாங்க. ஆமாங்க, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி நோன்புக்கு போடுற மாதிரி ஒரு அழகான கோலம்தான். ஈஸியான கோலமும் பிகினர்ஸ்லாம் போடுற மாதிரி தான். அஞ்சு புள்ளி ஒன்று வரை வச்சுட்டு ஸ்ட்ரெயிட் புள்ளி, அதை ஒன்று விட்டு ஒன்று ஸ்ட்ரெயிட் புள்ளி தான் வச்சுட்டு ஒரு கலசம் போட்டுடலாம். நடுவில் போட்டுட்டு மேலே இலைகள் போட்டுடலாம். நடுவில் தேங்காய். மகாலட்சுமின்னு சொன்னாலே நம்மளுக்கு இந்த கலசம்தான் முக்கியம். மகாலட்சுமி விரதத்தன்னைக்கு இப்படி ஒரு கோலம் போட்டிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக மகாலட்சுமி வருவாங்க. எந்த ஒரு ஃபெஸ்டிவலுக்கும் நீங்கள் கோலம் போடுறீங்கனாலும் பச்சரிசி மாவு வச்சு போடுங்க. நான் வந்து இது ட்ரை பச்சரிசி மாவு தான். இந்த ரேஷன் அரிசி இருக்குது இல்லைங்க பச்சரிசி, அதில் நான் அரைச்சி வச்சுக்கிறது. டெய்லியுமே இதை போட்டோம்னா வாசலில் எறும்புக்கு உணவாயிரும் இல்லைங்களா, அதுக்காக பச்சரிசி மாவு வச்சே நான் போட்டுருவேன் டெய்லியுமே. பச்சரிசி மாவு ட்ரை பவுடரில் போட்டால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போடணும், கோலப்பொடி மாதிரி இருக்காது. ஆனாலும் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு பச்சரிசி மாவில் தான் போடுறது. நீங்கள் இதை ஊற வச்சு அரைச்சி அதில் கூட போடலாம். இந்த மாதிரி ஒரு கலசம் போட்டுட்டு இலைகளுக்கெல்லாம் பச்சை கலர் கொடுத்துட்டு தேங்காய்க்கு எல்லோ கொடுத்துட்டு கலசத்துக்கு ஒரு காவி கலர் கூட கொடுத்துடலாம். நான் இப்போ கடைசியாக கொடுத்துட்றேன். இப்போ நான் இந்த இலைக்கும் தேங்காய்க்கும் கொடுத்துட்டு கீழே ஒரு தாமரை போட்டுக்கலாம். மகாலட்சுமின்னு சொன்னாலே இந்த தாமரை, இந்த கலசம் இதெல்லாம் தாங்க ரொம்ப முக்கியம். மகாலட்சுமி விரதத்தன்னைக்கு கலசம் வச்சு தாங்க சாமி கும்பிடுவோம். நீங்கள் மறக்காமல் இந்த மாதிரி, அதாவது விரதம் இருக்க முடியலனா கூட பரவாயில்ல, மகாலட்சுமி அது நோன்பு வெள்ளிக்கிழமை வருது, அதனால் எல்லாருமே நீங்கள் மகாலட்சுமிக்கான வழிபாட்டையாவது பண்ணுங்கள். மகாலட்சுமியோட பரிபூரண அருள் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு தாமரை போட்டுட்டு அதுக்கும் ஒரு கலர் கொடுத்துடலாம். அதுக்கு பிங்க் கலர் இருந்தால் கொடுத்துக்குங்க. நான் வீட்டில் இருக்கிற கலரை வச்சு கொடுக்குறேன். பர்பிள் தான் இருந்தது, ஸோ அதனால் பர்பிள் கொடுத்துட்டேன். இது கூட பர்பிள் கூட அந்த லில்லியோட கலர் மாதிரி தானே, அதனால் நான் பர்பிள் கொடுத்துருக்கேன். நீங்கள் பிங்க் இருந்ததுன்னா பிங்க் கொடுத்துக்குங்க. மகாலட்சுமி பாற்கடலில் குதிக்கும்போது, அதாவது தோன்றும் போது கூடவே யானையும் தோன்றி மகாலட்சுமிக்கு பால் அபிஷேகம் பண்ணதாக சொல்லுவாங்க. ஸோ அதனால் நம்ம யானையும் போட்டுடலாம். இந்த யானையோட ஹெட்டு மட்டும் ரெண்டு சைடும் ஃபேஸும் ஹெட்டும் இருக்கிற மாதிரி போட்டு தும்பிக்கை போட்டு விட்டுட்டு கீழே தந்தம் போட்டு விட்டுட்டு இந்த மாதிரி கண் போட்டுடலாங்க. இது மாதிரி ரெண்டு சைடும் போட்டுக்கலாம்.
நான் போடுற கோலம் உங்களுக்கு பிடிக்குதுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எனக்கு மோட்டிவேஷனே. உங்களோட சப்ஸ்கிரைப் தான் எனக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. முடிஞ்சால் லைக்கும் போட்டுருங்க. இப்படி ரெண்டு சைடும் யானையை போட்டு விட்டுட்டு இந்த யானையோட தும்பிக்கையில் லோட்டஸ் இருக்கிற மாதிரி போட்டு விட்டுடலாம். அதாவது கலசம் வச்சு பால் அபிஷேகம் பண்ணுவோம். நம்ம அதுக்கு பதிலாக லோட்டஸே போட்டுடலாம். இந்த மாதிரி குட்டியாக மூணு இதழ் இருக்கிற மாதிரி, அதாவது மூணு பெட்டல்ஸ் இருக்கிற மாதிரி லோட்டஸ். இப்போ இந்த யானைக்கு ஒரு கலர், அதாவது யானையோட கலர் இந்த டார்க் கலர் இருந்தால் கொடுத்துக்குங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ப்ளூவில் கொடுத்தீங்கன்னா கூட நல்லா தான் இருக்கும். இப்படி ரெண்டு சைடும் ப்ளூ கலரில் கொடுத்து விட்டுட்டு இந்த தும்பிக்கை இருக்குது இல்லைங்களா, அதுக்கு லைட்டாக இந்த மாதிரி லைன் மாதிரி போட்டு விட்டுடலாம். பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த லோட்டஸ்க்கு பர்பிள் கொடுத்துடலாம். ரெண்டு சைடுமே இந்த மாதிரி பர்பிள் கொடுத்துட்டு இப்போ இந்த யானையோட ஹெட்டில் கிரீடம் இருக்கிற மாதிரி இந்த கோன் ஷேப்பில் போட்டு செக்குடு போட்டு விட்டுடலாம். நீங்கள் இதை எல்லோ கலரில் போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் ஒயிட்லேயே போட்டு விட்டுட்டேன். கீழே இந்த மாதிரி நம்ம பிள்ளையாருக்கு போடுற மாதிரி கால் அந்த மாதிரி போட்டு விட்டுடலாம். ரெண்டு சைடும் பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இதுக்கும் ப்ளூ கலர் கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க. ரொம்பவே ஈஸியான வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு போடுற மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் கோலம் ரெடி. இது பிகினர்ஸ் கூட போட்டுடலாம் இல்லைங்களா? ரொம்பவே ஈஸியான கோலம்தான். அடுத்து நான் இனி ஒரு ஈஸியான கோலத்தோடு வரேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.